தஞ்சாவூரில் மேல உள்ளூருங்கிற ஒரு பகுதியை சார்ந்தவர் சவுந்தரராஜன். அவர் வந்து தன்னுடைய இரண்டு பெண் பிள்ளைகளுடன் சேர்ந்து அருகில் இருக்கக்கூடிய ஒரு நீரோடைக்கு வந்து குளிக்கிறதுக்காக போகிறாரு. தனது மகள்கள் பார்த்திங்கன்னா தன் தந்தை வந்து அந்த நீரோடையில் வந்து ஜம்ப் பண்ணி நீந்தக்கூடிய அந்த காட்சிகளை வந்து தனது ஃபோனில் வந்து பதிவு பண்ணுறாங்க. இந்த தந்தை வந்து ஜம்ப் பண்ணுறாரு, அந்த நீரோடைக்குள்ளே தாவி நீந்த ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அங்கே என்ன நடக்குதுன்னா, அந்த நீரோடையினுடைய வேகம் வந்து சற்று அதிகமாக இருக்கிறதுனால அவர் நீருக்குள்ளே மாட்டிடுறாரு. இந்த விஷயம் தெரியாமையே மகள்கள் வந்து தந்தை வந்து சந்தோஷமாக குளித்து கொண்டிருக்கிறார், நீந்தி கொண்டிருக்கிறார்னு தவறாக நினைத்து கொண்டு அந்த பதிவை எடுத்துக்கொண்டே இருக்கிறார். ஆனால் இந்த நீரோடையானது உள்ளே இழுத்து செல்லும்போது அவரால் வந்து மீண்டு வர முடியாத ஒரு நிலை ஏற்படுகிறது. ரொம்ப தூரம் அவர் வந்து ட்ராவல் ஆகி அந்த நீருக்குள்ளே போய் மாட்டிக்கிறாரு. கடைசியில் வந்து இறக்கிறாரு. அந்த பிள்ளைகள் கனவிலும் கூட நினைத்திருக்க மாட்டார்கள், தன் தந்தையினுடைய இறுதி காட்சிகளைத்தான் நாம் படம் பிடித்து கொண்டிருக்கிறோம்னு. ரொம்ப துயரமான ஒரு சம்பவம் வந்து அங்கே அரங்கேறி உள்ளதுங்க. நொடியிலேயே வந்து அந்த குடும்பத்தினுடைய மொத்த சந்தோஷமும் பறிபோய்விட்டது.
எடுத்துட்டேன். ஏய், இது மேல ஏறி வராத, விழுந்துருவ. போனா நிசா. எங்கதான் போகுது நிசா? விழுந்த நிசா, அடி வாங்கிடுவ. இது அங்க போயிருச்சு. ஐயோ டேடி, நான் ஜூம் பண்ணி எத்தனை தெரியல. ஆனா நீ அங்க போயிட்டு பாம்பா கொக்கா பா, அட திரும்பி வா, எனக்கு பயமா இருக்கு. ஏ நீசா, இறங்குன்ட்டேன், நீ இறங்கு. அப்படி அப்படி போய் அப்படி போய் பாரு, போ, அப்படி போய் பாரு, போ. சரி வராரு. ஆனா ஆளவே காணோம். ஐயோ ஏ தம்பி, அதுக்கு மேல கீழே இறங்காத.
ஐயோ, எங்க போச்சுன்னே தெரியல. ஆமால, அங்க போயிருச்சோ. ஏ நிசா, தங்க தயவு செஞ்சு விழுந்துடாத நிசா, அப்பாவும் இல்ல. ஐயோ, எங்க போச்சுன்னே தெரியல. வீடியோ தட்டுப்படல. ஐயோ, நான் வீடியோ ஆஃப் பண்றேன்.